இல்ல, இப்ப அனைத்து கட்சி கூட்டம் சொல்லி தமிழக உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டேன்னு இருக்காங்க. அதுல எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியே அதிமுகவே வந்துட்டு ஆதரவு
இல்லை, ஆதரவளித்தது சரி என்று நான் சொல்லுகிறேன். தேர்தல் இந்த பட்டியல் புதியவர்களை சேர்க்கவும் செத்தவர்களை நீக்கவும் ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் ஒரு முறை நடக்கக்கூடிய நடைமுறை தானே. தேர்தலுக்கு அப்புறம் போட வேண்டும் என்று சொல்கிறாய், புரிகிறதா உனக்கு? க கல்யாணம் முடிந்த பிறகு தாலி கட்டுவாய். தேர்தலுக்கு தானே வாக்கு வாக்காளர் எண்ணிக்கை சரிபார்க்கப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு இதை எவனாவது கேட்கிறானா பாருங்கள். ஆனால் நம்முடைய நாட்டில் அறிவாக நீங்கள் கேட்டால் செய்தித்தாள்கள் ஏன் என்று கேட்க மாட்டான். நாம் பேசுவதெல்லாம் போட மாட்டான். என்னை யூடியூப்காரர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீர்களே தவிர உங்களுக்கு எங்களை விட்டால் நாதி இல்லை, எங்களுக்கு அதை அந்த மாதிரி இருக்கிறதே தவிர பத்திரிகைக்காரன் நல்ல விவாதத்தை நாம் உண்டாக்குகிறோம், புதிய கருத்துக்களை நான் வைக்கிறேன். இதை எந்த பத்திரிகைக்காரனும் போட மாட்டான். மேயர் பிரியா என்ன சொன்னார்? அவருக்கு அறிவு இருக்கிறது இல்லை, அதை பற்றியெல்லாம் பேச்சில்லை. ஊழல் செய்கிறார் செய்யவில்லை அதெல்லாம் பேசல. நம்முடைய சேகர் பாபு இவர்கள் அது இந்த மாதிரி தான் அந்த நாடு இருக்கிறது. ஜனநாயகம் எப்படி தெரியுமா? இருக்கிறதுல மட்டமானவன் தான் வருவேன். அங்கே கூட்டம் வைத்திருக்கிறவன் ஆட்சிக்கு வருவதுதான் ஜனநாயகம். கூட்டம் இல்லாதவர்கள் ஒதுக்கப்படுவதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம் ஒரு நல்ல அமைப்பு என்று சொல்ல முடியாது. ஏதோ சரி, ம்
இப்ப சதுப்பு நிலத்துல அடுக்குமாடி கட்டிடம் கட்டுவதற்கு அரசு வந்து அனுமதி கொடுத்துருந்துச்சு. அதை எதிர்த்து அதிமுக தொடர்ந்த வழக்குல உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை பிறப்பிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சரியானது சரியானது. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், நேருவினுடைய வழக்குக்குள்ளும் ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட் சாலைகள் குறைவான அளவுக்கு போடப்பட்டிருக்கின்றன என்ற வழக்குள்ளும் நீதிமன்றம் தானாக நுழைய வேண்டும். நுழைந்து டிஜிபியை நீ ஏன் முதல் தகவல் அறிக்கையில் கையெழுத்து போட மறுக்கிறாய், அந்த உத்தரவை பிறப்பிக்க மறுக்கிறாய் என்று கேட்க வேண்டும். டிஜிபிகள்லாம் இல்லாவிட்டால் அவர்களுடைய நட்சத்திரங்களை எல்லாம் பறித்து கொண்டு, இதெல்லாம் நான் சொல்லுகிற ஓப்பனாக எல்லாம் ஒரு போலீஸ் அதிகாரிகளெல்லாம் ஒன்று ஏதாவது ஒரு சட்ட நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அரசாங்கம் சொன்னால்தான், அரசாங்கத்துக்கு கீழே நீங்கள் வேலை பார்த்தாலும் அவர்களுக்கு நீங்கள் எடுபிடிகள் இல்லை, நீங்கள் சட்டத்திற்கு காவலர்களே தவிர தைரியமாக அது அவன் சான்றுகளோடு கொடுத்திருக்கிறான். விசாரிப்போம், கோர்ட்டு விசாரிக்கட்டும், இல்லை என்றால் தள்ளுபடி ஆகட்டும் என்று சொல்லி கையெழுத்து போட்டு நீ உன்னுடைய கடமையை செய். அந்த டிஜிபி அந்த கடமையை செய்ய வேண்டும். இதுதான் இன்றைக்கு நாட்டில் உள்ள நிலைமை. ஆகவே எந்த ஒன்றும், அதாவது திருடனே விசாரிக்கின்ற அமைப்பை தன் கையில் வைத்திருக்கிறான் திருடன். முதலமைச்சர் ஸ்டாலின் நேருவின் மீதும் ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட் சொல்லுகிற நெடுஞ்சாலைத்துறையின் மீதும் வழக்குகளை பதிவு செய்யாதவாறு தடுக்கிறார் என்று சொன்னால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு பெரிய தில்லு முள்ளு முன்னேற்ற கழகம், தில்லு முள்ளு கழகம். என்ன தப்பு இதில்? நீதிமன்றம் தலையிட வேண்டுமா இல்லையா? நான் சொல்லுவதனால என்ன ஆக போகிறது? நான் சொல்லுவதனால தாங்க முடியாமல் சொல்லுகிறேன். நீதிமன்றம் தலையிட வேண்டும், இந்த வழக்குகளை உயிர்ப்பிக்க வேண்டும். இந்த வழக்குகளில் நானே நேரடியாக வழக்கு எடுக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். சிபிஐ கையில் கொடுத்து விசாரிக்க சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் இந்த போலீஸ் தகுதி இல்லை என்பதற்கான சா அதனாலே தானே எல்லாத்துக்கும் சிபிஐயிடம் போய் முட்ட வேண்டியிருக்கிறது. சிபிஐ ஒன்றும் தேவர் உலகத்தைச் சேர்ந்தவன் இல்லை, இவனுக்கு கட்டுப்பட மாட்டான், அவ்வளோதான். ஆக ரொம்ப கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அரசாங்கமே இல்லை. பொய்யை சொல்லி சிறுபான்மையினரை மிரட்டுகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள். என்ன தேர்தல் ஆணையத்தால் ஒன்றும் தப்பு செய்ய முடியாது. உன்னுடைய அரசாங்க அதிகாரிகள் தான் தேர்தல் ஆணையத்துக்காக செயல்படுகிறவர்கள். அவர்கள் எல்லா உண்மைகளையும் அவர்களிடமிருந்து நீ தெரிந்து கொள்ள முடியும். சும்மா வீண் அச்சுறுத்தலை விடு. நியாயமான அச்சுறுத்தல் பீகார்காரன் பூராவும் வாக்குரிமை பெறுவது, அதற்கு போராடு, நான் உன்னோடு சேர்ந்து இருக்கிறேன். ஏனென்றால் நாம் மொழி வழி இனம். நம்முடைய நாட்டு கலாச்சாரத்திற்குள், பண்பாட்டிற்குள், மொழிக்குள், இனத்திற்குள் அவன் வரலாம், வேலை செய்யலாம், போகலாமே தவிர இப்பொழுது ஒரு மாற்றம் செய்ய வேண்டும். அந்தந்த மாகாணத்துக்காரன் அந்தந்த மாகாணத்திலே தான் ஓட்டுரிமை வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவன் அந்த மாநிலத்தை விட்டு நிரந்தரமாக வந்து விட்டு அதெல்லாம் இல்லை, அங்கங்கே தான் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நியாயமானதே தவிர வேறு மாநிலத்தில் வந்து கோடிக்கணக்கான பேர் இங்கே சேருவார்களே, ஆனால் இந்த கொஞ்சம் பேர் துறைமுகம் தொகுதியில் சேர்ந்தது நமக்கு பொருட்டாக தெரியவில்லை. இப்பொழுது பெரிய அளவுக்கு வருகிறது பொருட்டாக. அதை பற்றி பேசவில்லை இந்த முதலமைச்சருக்கு ஒரு யோசனையும் இல்லை என்று சொல்கிறேன். ஆனால் இந்த விஜயை பற்றி சொல்வது மாதிரி, இந்த சீமானை பற்றி சொல்வது மாதிரி முதலமைச்சர் இதே தகுதியில் இருந்தால் என்ன செய்வது? நீ அதை பேசு. ஒரு கோடி பேர் இங்கே பதிவு பெற்றால் தமிழ்நாட்டினுடைய உரிமை என்ன ஆகும் என்று பேசு. அவன் ஆதார் கார்டு வச்சிருப்பேன், இங்கே இருக்கிறதுக்கு தான் வச்சிருப்பேன். என்ன அதை விட்டுட்டு ஆகாதெல்லாம் பேசிக்கிட்டு ஆகாதெல்லாம் பயமுறுத்தி முஸ்லீம் ஓட்டு போடலைன்னா முன்னேற்ற கழகமே இருக்காது என்று சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு மோசமான கொள்ளை கூட்டம் இங்கே இருக்குது. அதை நீக்குவதற்கு இது உன்னை காப்பாற்ற போ. அந்த சட்டங்கள் பூரா அங்கே செய்யப்படுது. நீ இதை தடுக்க முடியாது. நீ கொள்ளையடிக்கிறத நான் தடுக்க முடியுமா இல்லையா வாக்களித்து? அதை விட்டு விட்டு மோடி கட்சிக்கு நீ ஓட்டு போட வேண்டாம், இவனையே திரும்ப கொண்டு வருவதற்கு நீ ஓட்டு போடுவதனால் என்ன நன்மை இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன்.